யார் வந்தாலும் சரிங்க சார், நாங்க இந்த இடத்த காலி பண்ற மாதிரி இல்லை. அவங்களால முடிஞ்சா எங்களை அழிச்சிட்டு காலி பண்ண போறோம்.
பொதுவா பட்டா சிட்டா இல்லாத இடங்கள் ஏதாவது ஒரு ஆத்தோரமா இருக்கும். ஆனா தலைநகரான chennai யில கொளத்தூர் தொகுதியில பெரம்பூருக்கு பக்கத்துல இருக்கிற அம்பேத்கர் நகர்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் பட்டா இல்லாம இருக்கு. அதுக்கான காரணம் இந்த இடம் எதிரிகளோட சொத்தா இருந்திருக்கு. எதிரிகளோட சொத்தா அப்படின்னா என்ன? சாலை, குடிநீர் வசதி இல்லாம இருக்கக்கூடிய இந்த இடத்துல வீடுகள் எப்படி உருவாச்சு? ஏன் இவங்க இப்ப கூட கேட்பாரற்று இருக்காங்கன்ற விஷயங்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு எட்டு தெரு கிட்ட இருக்குது ஐயா. அதுக்கு பக்கத்தில் ஹவுசிங் போர்டு, அதுவும் இது அம்பேத்கர் நகர் சேர்ந்தது தான் அது
எட்டு அதுவும் சேர்ந்தாதான். இப்போ அம்பேத்கர் நகர்ல இந்த ரோடு சாலை எந்த வசதியுமே இல்லாம எத்தனை வீடுகள் இருக்கு?
ஐயா. அது எட்டு தெருவுமே அப்படி தான் இருக்குது ஐயா.
எட்டு தெருவுமே அப்படிதான் இருக்குன்றீங்களா? எதனால உங்களுக்கு மட்டும் சாலை வசதி எதுவுமே போடாம இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
அது கவர்மெண்ட்டு தானே ஐயா பார்க்கணும் அதை. இதுனான்ட்டு அது கவர்மெண்ட்டு தானே இது கேட்கணும் அது.
கவர்மெண்ட் தான். இப்போ முன்னாடி எல்லாம் இருந்துச்சுங்களா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி?
இல்லை ஐயா, எதுவுமே இல்லை. அது இப்படியே தான் இப்படியே தான் இருக்கிறது அது.
எப்பயுமே இந்த மண் ரோடு இது நீங்களே ஆஹா நீங்களே உருவாக்கிட்டாதானா இந்த மண் ரோடு இது கூட?
ஆமாம், நாங்கள் தான் இதை மோடியாக தந்தது.
அப்படிங்களா? ஆமா, நானும் நிறைய இடங்கள்ல பார்த்தேன் கீழே இருக்கு சில பழைய வீடுகள்லாம்.
ஆமாம்
அப்ப நீங்க எவ்வளவு ஏத்திருக்கீங்க? எவ்வளவுதான் மண்ணே எடுத்துட்டு வந்தீங்க?
ஐயா, எங்களது குடிசை வீடு.
ஆ.
நாங்கள் மண் ஏற்றி மண் ஏற்றி மேலே கட்டிக்கிறோம் அதை.
ஓட்டுக்காக மட்டும் ஒரு கூட்டத்தை எப்படி வளர்த்துக்கிட்டு வர்றாங்கன்னு புரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா உதவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சீனா, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பாகிஸ்தான் கூட இந்தியா போர் புரிஞ்ச போது இங்க இருந்த சிலர் சீனாவிலையும் பாகிஸ்தான்லையும் போய் குடியேறினாங்க. அப்படிப்பட்டவங்களை இந்திய அரசாங்கம் நம்ம நாட்டோட எதிரியா கருதுனதால ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல தி எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு கொண்டு வந்து இந்தியாவுல இருக்கிற அவங்க சொத்துக்களை மத்திய அரசு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. சரி, இந்த அம்பேத்கர் நகர் யாரோட இடமா இருந்துச்சு? நசீர் ஹுசேன் அப்படின்ற ஒருத்தர் இங்க நேசார்ஜன் தோல் தொழிற்சாலையை நடத்திட்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல பாகிஸ்தான் போருக்கு பிறகு குடும்பத்தோட அவர் பாகிஸ்தான் போயிட்டாரு. இப்ப இருக்கிற அந்த அம்பேத்கர் நகர்ல அந்த தொழிற்சாலையில வேலை செஞ்சவங்களும் இல்லாதப்பட்டவங்களும் குடியிருக்க ஆரம்பிச்சாங்க.
அது வந்து பாம்பு தோல் ஆகிட்டுற கம்பெனி.
ம்.
அதுக்கு அண்ணாண்ட கேஆர்எம் ஸ்கூல் ஒன்று, இது என்ன அது என்ன ஸ்கூல் அது அண்ணாண்ட ஒன்று பால வித்யா.
ஆ.
அது வந்து முடிக்காலம் இந்த ப இந்த சொப்பிங்கெல்லாம் செய்கிறாங்களா அந்த முடிக்கு அழைச்சி போடுற கம்பெனி அது.
ம். ம்.
இந்த ரெண்டு கம்பெனிக்கும் ஒருத்தர் தான் சொந்தக்காரு.
ம்.
அவரை வந்து நாங்கள் சும்மா வரப்ப பார்த்துக்கணும், அவர் என்ன ஊர் ஏது ஊர், டெல்லியில் இருக்கிறாரா அவர் பாம்பேயில் இருக்கிறாரா அவர் கல்கத்தாவில் இருக்கிறாரா, இதெல்லாம் நாங்கள் கன்சல்ட் பண்ண வேண்டிய வேலை இல்லை.
எங்க இருக்காரு? எது?
நாங்கள்லாம் சின்ன பசங்க அப்போ ஓடுவோம் ஓடாடுவோம் விளாடுவோம் உள்ளே போய் எல்லாம் செய்வோம்.
ம். ம்.
இந்த பாம்பு தோல் ஆகிட்டுற கம்பெனியை என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாள்ல ஈத்து மூடிட்டாங்க.
ம். மூடிட்டாங்க.
அப்போ வந்து என்ன பண்ணாங்க, அதில் வேலை செஞ்சவங்களுக்கு வந்து ஸ்டேட் பேங்க் காலனியில் இடம் கொடுத்தாங்க. அந்த ஹவுசிங் போர்டு கட்டிக்கிறேன் நாங்கள்.
ஆ.
அங்கே இடம் கொடுத்த பிறகு அவங்கள அங்கேருந்து காலி பண்ணி அவங்களுக்கு ஹவுசிங் போர்டு கட்டி ஹவுசிங் போர்டு விட்டாங்க அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு.
ம். ம்.
இப்போ வந்து இந்த இது இதை மூடிட்ட உடனே இது என்ன ஆகி போச்சு, மைதானமாக ஓடி போச்சு, யாருமே இல்லாத ஹவுசிங் போர்டு மட்டும் நிற்கிது, இதெல்லாம் மைதானமாகுது.
ஆமா. எம்டிஆர். ம்.
அப்போ ஜனங்க என்ன பார்த்துச்சு, நம்ம வீடு வாசல் இல்லாத இருக்கிறோமே அப்படின்னு நம்ம ஒரு குடிசை போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து குடிசை போட்டோம்.
ம். நாம இங்க வந்து இருக்கலாம். ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு தடவை குடிசை போட்டோம், எரிச்சிட்டாங்க.
ம்.
ரெண்டாவது ஒரு தடவை குடிசை போட்டவங்க எரிச்சிட்டாங்க.
யார் எரிச்சாங்கன்னு எதுவும் தெரியுங்க?
அது யார் எரிக்கிறாங்கன்னு தெரியாது, அது பாட்டு எரிய ராவானா.
ம்.
இவங்க இருக்கிற இந்த இடத்த பிடுங்கிக்க நினைச்ச பலர் இவங்க தூங்குறப்ப மூணு முறை குடிசை எரிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகா இங்க இருக்க மக்கள் அவங்க தகுதிக்கு ஏற்ப ஓட்டு வீடாவும் கல்வீடாவும் மாத்திருக்காங்க. இந்த இடம் தங்குறதுக்கான ஒரு இடமே கிடையாது. பெரிய பள்ளமான பகுதி. அதனால இங்க வசிக்கிறவங்க நிறைய மண்ணை கொட்டி இந்த இடத்துல மேடு ஏத்தி இருக்காங்க. பாம்பு, பூரான் மட்டும் இல்லாம நிறைய விஷப்பூச்சிகளும் இப்ப வரைக்கும் இங்க வெள்ளத்தப்ப வந்துகிட்டு தான் இருக்கு. அன்றாட வசதிகள்ல முக்கியமானதான சாலை, குடிநீர், கழிவுநீர் கால்வாய்கள் இது போன்ற வசதிகள் இந்த மக்களுக்கு ஏன் செஞ்சு தரப்படலை தெரியுமா? இந்த இடம் எதிரி சொத்துக்களா இருக்கிறதால செய்யலைன்னு சொன்னா கூட, இன்னொரு புறம் பார்த்தா இவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டா அப்புறம் இங்கிருந்து வெளியே போக சொன்னா கூட போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு மட்டமான புத்தியம்தான்.
மூணாவது தக குடிசை கட்டினாங்க, அதே மாதிரி தான் எரிச்சிட்டாங்க.
இது வரைக்கும் ம்.
நாங்கள் என்ன பண்ணோம், கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனோம்.
ம்.
கலெக்டர் என்ன சொன்னார், உங்களுக்கெல்லாம் வந்து ஹவுசிங் போர்டு கொடுக்க சொல்கிறோம் துறப்பாக்கத்தில்.
ம்.
இங்கே இருந்து நாங்கள் துறப்பாக்கம் போய் என்ன பண்ணுவோம் சொல்லு சாமி, குழந்தைங்கள வச்சுக்கின்னு.
சரிதான். ம்.
எங்கே நாங்கள் பிறந்த இடத்துல எங்களுக்கு இடம் கொடுத்தா கூட நாங்கள் எதனா ஒரு வேலைகளை செஞ்சு பொழைச்சிக்குவோம். நாங்கள் என்ன கம்பெனியில் வேலை செய்கிறோம், துறப்பாக்கத்தில் போய் வீடு இருந்துட்டு அங்கேருந்து பைக் எடுத்துன்னு வீட்டு கம்பெனி கூட ஆ நாங்கள் வீட்டு வேலை செய்கிறோம், ஒருத்தர் கொளுத்து வேலை செய்கிறோம், ஒரு ஒருத்தர் கடை போட்டுங்கிறோம், நாஸ்டா கடை, இப்படி இருக்கிறோம் நாங்கள்.
உண்மைதான். ம். ம். ம்.
நாங்கள் என்ன பண்ண முடியும்? துறப்பாக்கம் கொடுக்குற நிறைய எங்களுக்கு வானானிட்டோம்.
கரெக்டு தான். ம்.
வானானிட்டோன்னா ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
ம்.
யாரே கலெக்டர் ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
ம்.
கொடுத்தாங்களே அவ்வளோதான், அதோட விட்டுட்டாங்க அந்த இடத்த.
ம். ம்.
யாருமே ஒன்றுமே பேசலையே, யாரும் வரல போகலன்னா அது அது என்ன பண்ணுச்சு, ஒரு வீடு கட்டிக்கிச்சிங்க, கல் வீடு
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு கட்டினாங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு கல் வீடு கட்டிக்கிச்சிங்க. இல்லாததுங்க வீடு குறை வீடோட இருக்குதும்.
ம்.
அத்தை வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து இவ்வளோ மாரி வீடுங்க கட்டி வச்சுக்கிறீங்களே, இதெல்லாம் யார் உங்களை கட்ட சொல்கிறது, இதெல்லாம் நாங்கள் புல்டோஸ் வச்சு இடிக்க போகிறோம்.
ம். ம். அப்படின்னு யார் சொன்னது?
எங்கேயும் டெல்லியிலேருந்து வந்தாங்க அதிகாரிங்க, வந்து நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னாங்க.
அந்த அதிகாரிகள் சொன்னாங்களா? ம். ம்.
அதுக்கு நாங்கள் உள்ளூரில் பேசி கீசி என்ன பண்ணோம், ஏதோ அவங்க கையில் பேசினா அவங்க என்ன சொன்னாங்களோ ஏதோ சொன்னாங்களோ அத்தை கூட சொல்ல மாட்டேன்றானுங்க சார் எங்களுக்கு, அத்தை கூட சொல்ல மாட்டேன்றானுங்க சரியா.
ம். ம்.
அதோட என்ன பண்ணாங்க, இதோட இது அப்படியே நின்னுங்குது.
ம்.
ஆறாயிரம் வாக்காளர்கள் உள்ள இந்த இடத்துல தலைவர்கள் ஓட்டு வாங்க வரும்போது உங்களுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாத்தையும் நான் மாத்திடுறேன்னு பயங்கர நம்பிக்கையா சத்தமா சொன்னதை கேட்டு கேட்டு அவங்க காதே செவிடா போச்சு. உங்களுக்கு ஏன் எந்த உதவியும் வரலன்னு கேட்டப்ப ஏன்னு தெரியலையேன்னு அவர் சொன்னதை கேட்டதும் அவங்களோட சிக்கலை கூட அவங்களுக்கு யாரும் சொல்லி புரிய வைக்கல அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
இப்ப எதனால இப்படி இருக்குன்னு யாராவது உங்களுக்கு பெரிய பெரியவரோ யாராவது உங்க அரசியல் தலைவரோ இல்ல யாராவது சொல்லியிருக்காங்க?
எதுவும் எதுவும் இங்கே வந்ததே இல்லை ஐயா, அது வந்ததே இல்லை.
வந்ததே இல்லை. இப்ப இப்ப நீங்க எந்த டிவிஷனுக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், யார் நியாயமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டே போடுவோம்.
ம். ஆனா பல காலம் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருமே சரியா இல்லைன்றீங்க.
ஆனால் யாருமே நியாயமே இல்லையே. ஆ
ஆ, பரவாயில்ல. ஆனா இதுல இருக்க பின்புலம் அந்த பின் கட்டமைப்பு எதனால இப்படி இல்லைன்னு யாருமே சொல்றீங்களா உங்களுக்கு?
சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை. ஒன்லி ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் வர்றாங்க, ஓட்டு வாங்கிட்டு போறாங்க அந்த நேரத்து.
ஆமாம், அந்த நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கிறாங்க. அது
அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க ஓட்டு வாங்கும் போது வந்து?
இது பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாங்காண்டி.
ஆ ஆ ஆ
ஆனால் இது வரைக்கும் எதுவும் பண்ணதே காணாங்க, எதுவும் பண்ணதே காணாங்க.
உங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை.
சரி, இப்போ முக்கியமான பிரச்சனைக்குள்ள வருவோம். இந்தியா முழுவதும் கேட்பாரற்று கிடக்கிற இந்த எதிரி சொத்துக்களோட மதிப்பு ஒரு லட்சம் கோடி. அதை ஒருங்கிணைக்க நினைச்ச மத்திய உள்துறை அமைச்சகம் custodian of enemy property for India அப்படின்ற அமைப்பை கொண்டு வந்தாங்க. இதோட தலைமையகம் டெல்லியிலையும் இதோட கிளைகள் லக்னோ, கல்கத்தா, மும்பையிலையும் இருக்கு. இந்த நிலங்களை உங்களோட தான் மாத்திக்க என்ன பண்றீங்கன்னு கேட்டப்ப தி எனிமி ப்ராப்பர்ட்டி ஆக்டை இரண்டாயிரத்தி பதினேழுல திருத்தம் செஞ்சப்ப சட்டப்படி இந்த நிலங்களை மத்திய அரசாங்கம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க.
இனிமே எப்போதும் பாகிஸ்தான்லையும் சீனாவிலையும் குடியேறின அவங்களோட நேரடி வாரிசுகளுக்கு கூட இந்த இடம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை அறியாத இந்த மக்கள் மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசையும் திரட்டிக்கிட்டு பாகிஸ்தான் போனதாகவும் அங்க சிலரை பார்த்து பேசினதாகவும் சொல்றாங்க. அப்படி பார்த்தா இவங்களை யாரோ நல்லா ஏமாத்துறாங்கன்னு புரியுது.
அதிகாரிகளை பார்க்கணும்.
அண்ணா அண்ணா நகரில் வக்கீல்கிட்ட அவர் வக்கீல் நம்ம மூஞ்சி போனோம்.
ம்.
அவர் போயிட்டு நம்ம பாகிஸ்தானில் போயிட்டு எல்லாமே காசு கேட்டு பண்ணி எல்லாமே கொடுத்தோம்.
ம்.
அவர் பண்ணுற நாலு ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதில் அவர் கைக்கு இப்போ வந்து பாதி காசு அவர் பீஸுன்னு கொடுக்கணும்ல, அவர் பாதி கொடுத்தாரு.
ம். ம்.
அவர் ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டில் எட்டுமோ நாலு பேர் இட்டுன்னு போனார். எல்லாம் பேசி எல்லாட்டும் வந்தாங்க.
ம்.
வந்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு.
இப்போ எப்போ கடைசியாக எப்போ பாகிஸ்தான் போனீங்க?
பாகிஸ்தானில் ஒரு மூணு மாதம் முன்னே போன மாதிரி இருக்குது.
மூணு மாதத்துக்கு முன்னாடி.
மூணு மாதம் நாலு மாதம்.
ம். ம்.
இப்போ நம்ம நம்ம இதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு.
கொடுக்கணும்.
அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் step யாரும் வரலையே.
ஆமாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுதான் வருவாங்க.
ம்
நீங்கள் வேற யாருக்கும் இப்போதைக்கு பணம் கொடுக்குறதோ எதுவும் பண்ணாமல் அதிகாரிகள் வரும்போது சரியாக பேசி நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஆ நம்ம நிறுத்திக்கணும். ஆ ஆ நம்ம நிறுத்திக்கணும்.
அரசு அதிகாரிகள் வரும்போது கூட அரசியல் தலைவர்கள் தலையிட்டு நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவங்கள தள்ளி வச்சுட்டு அதிகாரிகள்கிட்ட பேசி அனுப்புறதால உண்மையிலேயே இங்கே என்ன நடக்குதுன்ற விஷயங்கள் அவங்களுக்கு புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர்ல வந்த அறிவிப்புப்படி எதிரி சொத்துக்களை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசாங்கம் வாடகைக்கு விடவோ விற்பனை செய்யவோ அனுமதிச்சிருச்சு. அதன்படி பார்க்கும்போது இங்கே அம்பேத்கர் நகரில் இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை தரப்படும். ஆனால் அம்பேத்கர் நகரில் அப்படி சந்தை நிலவரப்படி அந்த இடத்த இவங்களுக்கே தந்தா கூட இவங்க வாங்குற நிலைமையில இருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை தான். அரசு இங்கே நிர்ணயிச்சிருக்கிறதா சொல்லப்படுற விலை சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். ஆனால் அப்படி நிர்ணயிச்சது கூட இந்த மக்களுக்கு தெரியாதுன்றப்ப அவங்களால எப்படி இதை வாங்க முடியும்? அதே போல இங்க இருக்கவங்கள ஒரு சில குடும்பங்கள் மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சவங்களா இருக்காங்க.
அதே மாதிரி என்ன பண்ண, எங்களுக்கு தண்ணி வசதி, ரோடு ரோடு கொஞ்சம் வசதி பண்ணி கொஞ்சம் லைட்டு நல்லா ஆ போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
ம். ம். லைட்டு போட்டு கொடுத்தா போதும்ன்றீங்க. ம்.
எங்க தேவையை நாங்க பாத்துக்கிறோம். எங்கேயோ கஷ்டப்பட்டு ஏதோ சாப்பாட்டுக்கு தேவையானதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த தேவைகளையாவது.
எங்க தேவைக்கு இந்த தேவையை மட்டும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
ஆ லைனிங் லைனிங் கூட கிடையாது.
மற்றது எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. எங்க இது எப்படின்னா, இது பிறந்து வளர்ந்து இந்த இந்த இப்போ நேற்று பிறந்த குழந்தை கூட இதுதான் எங்க ஊர், இது இங்கே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல இருந்தாச்சு.
தெரியுதுங்க.
ம்.
இதுக்கு மேலே எங்களால் காலி பண்ணின்னு இந்த இடத்த விட்டுட்டு போக முடியாது.
உண்மைதான்.
ஆ அதனால நாங்கள் இங்கே தான் இருப்போம்.
ம்.
எங்களை வெளியே அனுப்பாதீங்கன்ற.
மற்றவங்க எல்லாம் தூய்மை பணியாளர்களா, ட்ரைனேஜ் கிளீன் பண்றவங்களா இருக்கிறதால அவ்வளவு பெரிய பணத்தை கொடுத்து வாங்க வாய்ப்பில்லைன்றதும் உண்மைதான். அதே போல இவங்க அந்த பணம் கொடுக்கலாம் அப்படின்னா ஏல முறைப்படி வேற யார் வேணாலும் அந்த இடத்தை எடுத்துக்கலான்ற ஒரு நிலை இருக்கு. ஏற்கனவே இங்க இருக்கிற மக்களை விரட்டணும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்தை பயன்படுத்தணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாக்கடை போல இருக்கிற அந்த சாலைகளை மாத்திட்டு ஒவ்வொருத்தர் தகுதிக்கு ஏற்ப அந்த நிலங்களோட மதிப்பை நிர்ணயிச்சு அவங்களுக்கே அந்த நிலத்தை கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கத்தை மாநில அரசு தான் கேட்டுக்கணும்.